பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி மாவட்டம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக உலக மக்கள் நன்மை அடையவும் பருவமழை வேண்டியும் உலக மக்களுக்கெல்லாம் சகலவிதமான நோய்களை நீக்கக்கூடிய சித்தர்களின் அன்னதான அருட்பிரசாதம் அகிலமெங்கும் லட்சோப லட்சம் ஏழை எளிய மக்கள், முடியாதவர்கள், முதியோர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், கிராமத்து ஏழை எளிய மக்கள், பக்த கோடிகள், பஞ்சபராதிகள் என பல்வேறு கோணங்களில் பசி என்கிற நெருப்பை ஆகாரம் கொடுத்து அணைத்து கொண்டிருக்கிறது ஓங்காரக்குடில் குருநாதர் கருணை மிகுந்த அருளாசியினால். பாத்திரம் அறிந்து பிச்சை போடணும், பசி அறிஞ்சு தர்மம் செய்ய வேண்டும் என்றது ஓங்காரக்குடில் உலக மக்களுக்கு குருநாதர் உபதேசமாகும். பசியோட வரக்கூடிய மக்களுக்கு பசியாற்றுவதே கடவுள் தன்மையாகும், கடவுளுக்கு செய்யக்கூடிய பூஜையாகவும் மகா மேரு பூஜையாகும் என்று ஓங்காரக்குடில் உலக மக்களுக்கு உபதேசமாக அருளிய அருள் உபதேசமாகும். ஆகையால் தினந்தோறும் கரூர் கிளை சங்கத்தில் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள், முடியாதவர்கள், முதியோர்கள், கிராமத்து ஏழை எளிய மக்கள் கரூர் முனிவர் சித்தி பெற்ற பசுபதீஸ்வரர் கோயில் வளாகத்திலும் கரூர் மாநகர பேருந்து நிலையம் விநாயகப் பெருமான் சன்னிதானத்திலும் ஆதரவற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற முதியோர் இல்லத்திலும் நாள்தோறும் சிறப்பாக அன்ன அருட்பிரசாதம் வழங்கியுள்ளது. இது போன்ற முதிபெரும் ஞானிகள் செய்யக்கூடிய தர்மத்திற்கு சாட்சாத் பரம்பொருள் ஞானத்துக்கே தலைவனாகிய முருகப்பெருமான் தலைமையில் ஓங்காரக்குடில் உலக மக்களுக்கெல்லாம் அகிலமெங்கும் இந்த அன்ன அருட்பிரசாதம் தடையில்லாமல் செய்து கொண்டிருக்கிறது. இது போன்ற ஞானிகள் செய்யக்கூடிய தர்மத்திற்கு நீங்களும் உபயம் செய்யலாம். ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா, ஓம் அரங்கா.